Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I மற்றும் P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் வந்து எங்க பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. So S I P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேகன்சி வரப்போகுதுன்றது உறுதியாகிவிட்டது. சோ இப்பத்துல இருந்து உங்களுடைய பிரிப்பரேஷன் ஆரம்பிச்சீங்கன்னா தான் அந்த வெற்றின்ற மூன்று எழுத்து உங்களுக்கு உரிதாக்கிக்க முடியும். சோ அதனால வந்து பேட்சஸ் ஜாயின் பண்ணணும் விருப்பம் உள்ள நபர்கள் இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட், திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதை பத்தின டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. So siren test batch admission நடைபெறுகிறது. சோ இன்னைக்கு தான் கடைசி நாள் சைரன் டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு. சோ இந்த இன்னைக்கு நீங்க ஜாயின் பண்ணலனா இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புது டெஸ்ட் பேட்ச் தான் உங்களுக்கு நாங்க வந்து அலோகேட் பண்ற மாதிரி இருக்கும். சோ நியூவா நாங்க டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணும்போது தான் நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். அல்லது டூ பாயிண்ட் ஒன் இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல நாங்க ரீ ரிலீஸ் பண்ணும்போது தான் நீங்க ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். சோ ஜாயின் பண்ற தவறக்கூடிய நபர்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. So forest guard and watcher வனக்காவலர் தேர்விற்கும் அட்மிஷன் நடைபெறுகிறது எங்க பயிற்சி மையத்துல. சோ காடான் மற்றும் சர்க்கார் டெஸ்ட் பேட்ச் இருக்கு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய், எழுபத்தைந்து தேர்வுகள், பதினைந்தாயிரம் பிளஸ் கேள்விகள் இருக்கு. இதனுடைய லிங்க் வந்து நாங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வைக்கிறோம். சோ இன்னில இருந்து டெஸ்ட் தொடங்கிடுச்சு. சோ அழகா எழுதுங்க, நல்லபடியா எழுதுங்க, சக்சஸ்ஃபுல்லா எழுதி ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் குரூப் ஃபோருக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்கிறதுக்கான வேலையை பாருங்க. ஓகேங்களா? சோ இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். Welcome to Muppadai Training Academy. So so இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா கணிதம் நிகழ்தகவு வகுப்பு ஒன்று. ஸோ நிகழ்தகவு வகுப்பு நான் மூன்று வகுப்புகளா எடுக்கிறேன் உனக்கு. ஏன்னா ஒரு ஒருத்தையும் ஒரு ஒன்றத்துல சொல்றேன், ஏன்னா அப்பதான் உனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கும். ஸோ வகுப்பு ஒன்று எடுக்க போற நிகழ்தகவு இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, மற்ற ஆப்டிடியூட் டாபிக் மாதிரிலாம் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஆப்டிடியூட் டாபிக். ஸோ ஸ்கூல் புக்லலாம் பார்த்தீங்கன்னா P of A, P of B plus P of E இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நம்ம வந்து எப்படி கான்செப்டை புரிஞ்சுக்கிறோம், அதை எப்படி அப்ளை பண்றோம், அவ்வளோதான் மேட்ரே. ஸோ நிகழ்தகவுன்றது ஒரு ஈஸியான டாபிக். உனக்கு கேள்விகள்லையும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உன்னுடைய எக்ஸாம்ஸ்ல. ஸோ உன்னுடைய எக்ஸாம்ஸ்ல வரக்கூடிய இந்த கேள்விகளை நன்றாக படிச்சு நல்லா ஆன்சர் பண்ணணும். அதுக்கு என்னென்னலாம் நமக்கு தெரியணும், அதை எப்படி ஒரு கேள்வி பார்த்தோன்னே ஆன்சர் பண்ண போறோம் அப்படின்றத இந்த செஷன் முடியறதுக்குள்ள நீ கத்துக்க போற. ஸோ ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நிகழ்தகவினுடைய ஃபார்முலா, நிகழ்தகவுக்கான ஃபார்முலா இதுதான். இதுதான் மொத்த சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள். ஸோ இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம்? ஞாபகம் வச்சுக்கிறதுன்றதை விட ஒரு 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 எக்ஸாம்பிள் சொல்லி புரிய வைக்கிறேன். நிகழ்தகவுனாலே என்ன? சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள். அதாவது மொத்த நிகழ்வுகள் குறிப்பிட்ட சிலது இருக்க பொழுது அதுல எனக்கு எத்தனை சாதகமான நிகழ்வுகள் வருதுன்றதை பொறுத்து தான் நிகழ்தகவு அமையுதே. அப்ப மொத்த நிகழ்வுகள்ன்றதை நான் சொல்றேன் பாரு. ஒரு ஒரு நாணயம், ஒரு காயின், ஓகேவா? ஒரு ரூபாய் இருக்கு. அந்த ஒரு ரூபாவை நான் சுண்டி போடுறேன். ஒரு ரூபாய் என்ன பண்றேன்? சுண்டி போடுறேன். ஒரு ரூபாவை சுண்டி போட்டா மொத்த நிகழ்வுகள் எத்தனை? ஒண்ணு தலை விழலாம், இல்லைன்னா பூ விழலாம். அப்ப ஹெட்டு இல்லைன்னா டைல். இதுதான் ஒரு ரூபாவை நான் சுண்டி போடும் பொழுது. அப்ப ஒரு ரூபாவை நான் சுண்டி போட்டா ஒண்ணு தலை விழும், இல்லைன்னா என்ன விழும்? பூ விழும். அப்போ மொத்த நிகழ்வுகள் ஒரு ரூபாவை சுண்டி போடும் போது எத்தனை? ரெண்டு. மொத்த நிகழ்வுகள் எத்தனை? ரெண்டு. எப்போ? ஒரு ரூபாயை சுண்டி போடும் பொழுது. இதே அதுல சாதகமான நிகழ்வுகள் அப்படின்னா என்னன்னா, எனக்கு தலைதான் வேணும் அப்படின்னு நான் உன்னை கேட்கறேன்னு வச்சுக்கோ.
ஒரு ரூபாவை சுண்டி போடு, எனக்கு என்ன வேணும்? தலை தான் வேணும் அப்படின்னு கேட்டா தலை எத்தனை தலை இருக்கு? ஒரு தலை தான். தமிழ்நாட்டுக்கே ஒரு தலை இருக்கிற மாதிரி ஹெட் அண்ட் டைல், அதுல எத்தனை தலை தான் இருக்கும்? ஒரு தலை தான். அப்போ ஒரு நாணயத்தை சுண்டி விடும் பொழுது இரண்டு நிகழ்வுகள் நடக்கும். ஒன்னு தலை விழலாம் அல்லது பூ விழலாம். ஆனா எனக்கு சாதகமான நிகழ்வா நான் தலை தான் விழணும்னு கேட்டா தலை எத்தனை முறை தான் விழும்? ஒரு முறை தான் விழும். அப்போ ஒன் பை டூ அதுதான் ஆன்சர். அப்போ ஒன் பை டூ தான் ஆன்சர். அப்போ மொத்த நிகழ்வுகள் இரண்டு, அதில் எனக்கு சாதகமான நிகழ்வு ஒன்று. அப்ப நிகழ்தகவு என்றாலே சாதகமான நிகழ்வுகள் நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள். நிகழ்தகவின் மதிப்பு இது ரொம்ப முக்கியமா, இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்பெல்லாம் கேள்வி வந்து எப்படி வேணா வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, கூற்று மாதிரி கூட வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆஹ் நமக்கு வந்து சொல்லும் பொழுது இந்த நிகழ்தகவின் மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு என்னன்னா பூஜ்ஜியத்திலிருந்து ஒண்ணுக்குள்ளதான் இருக்கும். பூஜ்ஜியத்திலிருந்து ஒண்ணுக்குள்ளதான் இருக்கும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா நிகழ்தகவின் மதிப்பு பூஜ்ஜியத்துக்கு குறையாது, ஒண்ணு தாண்டாது. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒண்ணு, பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு இந்த மாதிரி தான் இருக்க போகுது. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு குறையாது, ஒன்றிற்கு தாண்டாது. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு எதுல இருந்து எதுக்குள்ளதான் இருக்கும்? ஒண்ணு பூஜ்ஜியத்துக்கு சமமா இருக்கும், இல்ல பூஜ்ஜியத்தை விட அதிகமா இருக்கும், இல்ல ஒன்னை விட கம்மியா இருக்கும், ஒண்ணுக்கு சமமா இருக்கும். இதுதான் இந்த மாதிரி ஈக்குவேஷன்ல தான் எழுதியிருப்பாங்க. அப்ப நிகழ்தகவின் மதிப்பு. அப்ப நிகழ்தகவின் மதிப்புன்னு கேட்டாங்கன்னா எப்படி சொல்ல போறீங்க நீங்க? Zero less than or greater than sorry less than or equal to P and less than or equal to one. ஓகேவா? சோ இந்த மாதிரி தான் சொல்லுவீங்க நிகழ்தகவின் மதிப்பை. அப்போ நிகழ்தகவின் மதிப்பு இது சொல்லிட்டீங்க, பூஜ்ஜியத்துக்கு குறையாதுன்னு சொல்லிட்டேன். வேற என்ன சொன்னேன்? ஒன்னிற்கு மிகாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ இதுல உனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. என்ன அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நடைபெறாத நிகழ்வு, அதாவது நடைபெறாத நிகழ்வின் நிகழ்தகவு, நடைபெறாத நிகழ்வின் நிகழ்தகவு மதிப்பு, நிகழ்தகவு, நடைபெறாத நிகழ்வின் நிகழ்தகவு மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம். நடைபெறாத நிகழ்வின் நிகழ்தகவு மதிப்பு பூஜ்ஜியம். ஒரு மூணு பொண்ணுங்க இருக்காங்கம்மா, அந்த பொண்ணுல இருந்து நான் ஒரு பையனை கூப்பிடுறேன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு பொண்ணுங்க இருக்காங்க, அந்த மூணு பொண்ணுங்கள்ல இருந்து எனக்கு ஒரு பையனை தேர்ந்தெடுத்து கொடுன்னு சொல்றேன். இருக்கிறது மூணு பொண்ணுங்க, அதுல எப்படி நான் பையனை தேர்ந்தெடுக்க முடியும்? அப்ப அது ஒரு நடைபெறாத நிகழ்வு. அப்படி நடைபெறாத நிகழ்வின் நிகழ்தகவு மதிப்பு என்னவா இருக்கும்? பூஜ்ஜியமா இருக்கும். அப்போ ஒரு முழு நிகழ்தகவின் முழு நிகழ்தகவின் மதிப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணு. முழு நிகழ்தகவின் மதிப்பு என்ன? ஒண்ணு. அப்ப முழுசா நடந்து முடிக்க போற நிகழ்தகவு ஒண்ணு. இப்ப மூணு பொண்ணுங்க இருக்காங்க, மூணு பொண்ணுங்களையுமே நான் கூப்பிடுறேன், நான் மூணு பொண்ணுங்களுமே வாங்கம்மா அப்படின்னு சொன்னா அப்ப முழுசா நடந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்ப அதனுடைய நிகழ்தகவின் மதிப்பு என்ன? ஒண்ணு. அப்ப நடைபெறாத ஒரு நிகழ்தகவின் மதிப்பு பூஜ்ஜியம், முழுதாக நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்தகவின் மதிப்பு ஒண்ணு. அப்போ இது ரெண்டுத்துக்கு நடுவுல தான் மற்ற நிகழ்தகவுகளின் முடிவுகள்லாம் இருக்கும். அப்ப பூஜ்ஜியத்திலிருந்து மேலாகவும் ஒன்றிற்கு கீழாகவும் தான் என்ன இருக்கும்? மற்ற நிகழ்தகவுகளின் மதிப்பு இருக்கும். சோ இது உனக்கு புரிஞ்சிருக்கும். மூணாவதா இந்த விஷயத்தை போயிடலாம். சோ நிகழ்தகவை பொறுத்தவரையும் உன்னுடைய கேள்வி ஸ்கூல் புக்ஸை பொறுத்தவரையும் எது இருக்கும்னு பாத்தீங்கன்னா நாணயம், பகடை, சீட்டுகள், இந்த மூணு விஷயத்தை பொறுத்து இருக்கும். சோ இதுல எக்ஸ்ட்ரா நீ என்ன தெரிஞ்சுக்க போற அப்படின்னு பாத்தீங்கன்னா, பந்து, பந்துகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பந்துகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பால் கணக்கு அது வந்து டஃப் பண்ணணும்னா கேட்பான். பட் நான் நியாயமா இதுல இருந்து தான் வரணும். அதுல இருந்து தவிர்த்து கொஸ்டின் பேப்பரை டஃபா செட் பண்ணணும்னா வரும். நான் அது ஒரு மூணாவது கிளாஸ்ல உங்களுக்கு அதையும் சேர்த்து நடத்திடுறேன். ஃபர்ஸ்ட் நாணயம் அப்படின்னா நாணயத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு? இரண்டு பக்கங்கள். அது எல்லாத்துக்குமே ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா இந்த பக்கங்களை வச்சுதான் நம்ம மொத்த நிகழ்வுகளை கண்டே பிடிக்க போறோம். மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்கிறது தான் அடுத்து கத்து தர போறேன். சோ அப்ப இந்த பக்கங்கள் எத்தனைன்னு தெரிஞ்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும், ஆஹ் என்ன இருக்கு, that means எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெறும்ன்றதை கண்டுபிடிக்க முடியும். பகடையில எத்தனை பக்கங்கள் இருக்கு? ஆறு பக்கங்கள். அப்ப நாணயம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு பக்கங்கள், பகடைகள் எடுத்து என்று எடுத்துக்கொண்டால் ஆறு பக்கங்கள். அப்ப இதை வச்சுதான் நம்மளால மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க முடியும். சீட்டுகள் என்றாலே ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு. அப்ப சீட்ல அதை வச்சு வேற எதுவுமே இல்லை, ஐம்பத்தி ரெண்டு சீட்டு தான் இருக்கு. அப்ப ஐம்பத்தி ரெண்டு சீட்டு இருக்கிறதுனால அந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டை வச்சு என்ன பண்ணலாம், மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிச்சிக்கலாம். Okay, good, fine. இப்போ மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிக்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம், மொத்த நிகழ்வுகளை கண்டுபிடிக்கணும்னா என்னென்னலாம் பண்ணலாம்னு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் நாணயத்தை வச்சு நடத்திடுறேன். ஓகேவா? நாணயம், நாணயத்துக்கு எத்தனை பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டேன்? ரெண்டு பக்கம். அப்போ ஒரு நாணயம், ஒரு நாணயம் சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள்? இரண்டு நாணயம் சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள்? மூன்று நாணயங்கள் சுண்டிவிட்டால் எத்தனை மொத்த நிகழ்வுகள்? ஏன்னா கேள்வி நமக்கு ஒன்னு, ரெண்டு அல்லது மூன்று நாணயங்கள் தான் வரப்போகுது. அப்ப இதை வச்சு மொத்த நிகழ்வுகள் எத்தனை இருக்கும்ன்றது தெரிஞ்சுக்கோ. சோ நாணயம்னாலே எத்தனை பக்கங்கள்? ரெண்டு பக்கங்கள். ஒன்னு தலை, இன்னொன்னு பூ. அப்ப நாணயம்னாலே இருப்பது இரண்டு பக்கங்கள். அந்த இரண்டு பக்கங்களை வச்சுதான் நம்ம மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க போறோம். ஏன்னா கேள்வி என்ன இருக்கு? சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் தான் இருக்கு. அப்ப ஒரு நாணயம்னா எல்லாத்துலயுமே முதல்ல நாணயம்னாலே எத்தனை பக்கம்? ரெண்டு பக்கம். அதை போட்டுரு. நாணயம்னாலே எத்தனை பக்கம்? ரெண்டு பக்கம். ஒரு நாணயம் சுண்டி விட்டா அடுக்கு பவர்னு சொல்றோம்ல, அந்த அடுக்கு வந்து என்னன்னா two to the power of one. Power சொல்றோம்ல, அது என்னது? Two to the power of one. ரெண்டு நாணயத்தை சுண்டி போட்டா two to the power of two. மூன்று நாணயத்தை சுண்டி போட்டா two to the power of three. புரியுதா சொல்றது? மொத்த நிகழ்வுகள் இப்படிதான் கண்டுபிடிக்கணும். நாணயத்துக்கு இருப்பது எத்தனை பக்கங்கள்? இரண்டு பக்கங்கள். அப்ப ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு போட்டேன். ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா எத்தனை பக்கங்கள்? ரெண்டு பக்கங்கள். சாரி, நாணயத்துக்கு இருப்பதோ இரண்டு பக்கங்கள். ஒரு நாணயம்னா ரெண்டு பவர் ஒன்னு, ரெண்டு நாணயம்னா ரெண்டு பவர் ரெண்டு, மூணு நாணயம்னா ரெண்டு பவர் மூணு. அப்ப ரெண்டு பவர் ஒன்ன சால்வ் பண்ணா என்ன? இரண்டு. அப்ப ஒரு நாணயத்தை சுண்டி விட்டால் இரண்டு மொத்த நிகழ்வுகள். இரண்டு மொத்த நிகழ்வுகள் அது என்னென்ன? ஒன்னு தலை, ஹெட்டு, இன்னொன்னு என்ன? டைல். இதுதான் ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா. சாரி, ஒரு நாணயத்தை சுண்டி விட்டா. ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா two to the power of two, அதாவது இரண்டின் அடுக்கு ரெண்டு. அப்ப மொத்த நிகழ்வுகள் எத்தனை? நாலு.
மூன்று நாணயத்தை சுண்டி விட்டா இரண்டின் அடுக்கு மூன்று. அப்ப two to the power of three. அப்ப மொத்த நிகழ்வுகளின் எண்ணிக்கை எட்டு. அப்ப மொத்த நிகழ்வுகள் எண்ணிக்கை மாறிட்டே வரும். ஒரு நாணயம்னா ரெண்டு பவர் ஒன்னு ரெண்டு, ரெண்டு நாணயம்னா ரெண்டு பவர் ரெண்டு நாலு, மூணு நாணயம்னா ரெண்டு பவர் மூணு எட்டு. இப்ப ஈஸி தானே? இப்ப இதை வச்சு நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல. அந்த எட்டு நிகழ்வுகள் நாலு நிகழ்வுகள்லாம் என்ன என்னன்றதை நான் சொல்றேன். இப்ப கேள்வியை உனக்கு இது மாதிரி கேட்பாங்க. இப்போ உனக்கு மொத்த நிகழ்வுகள் கண்டுபிடிக்க கத்து கொடுத்துட்டேன். பவர்ல போடணுமா? எத்தனை நாணயத்தை சுண்டி விடுறியோ அதை என்ன பண்ணணும்? பவர்ல போடணும். அதை பவர்ல போட்டாலே கணக்கு ஓவர். இப்போ நான் உன்னை கேட்கிறேன், அறுபத்தி எட்டு நாணயங்களை சுண்டும் பொழுது, என கேள்வி டிஎன்பிஎஸ்சில ஒரு முறைலாம் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி கூட கணக்கு என்ன பண்ணிருக்காங்க வச்சிருக்காங்க. அறுபத்தி இரண்டு அறுபத்தி எட்டு நாணயங்களை சுண்டும் போது எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை மொத்த நிகழ்வுகள்னா ரெண்டு பவர் அறுபத்தி எட்டு. ஏன்னா நாணயத்துக்கு இருப்பதோ இரண்டு பக்கங்கள், மேல என்ன போடணும்? எத்தனை நாணயம் சொல்றாங்களோ அதை போடணும். அப்ப அறுபத்தி எட்டு நாணயம். ஆனா இதை வந்து கேள்வி என்ன தெரியுமா இருக்கும், இப்படி இதுதான் ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ப ரெண்டு பவர் ஒன்னு, ரெண்டு பவர் ரெண்டு, ரெண்டு பவர் மூணு, ரெண்டு பவர் நாலு இதெல்லாம் கூட கண்டுபிடிச்சிருவேன். ரெண்டு பவர் மூணுனா என்னமா பண்ண? ரெண்டு மூணு தடவை பெருக்குனேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு நாலு ரெண்டு என்னது எட்டு, இப்படி கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா ரெண்டு பவர் அறுபத்தி எட்டுனா அறுபத்தி எட்டு முறை நீ என்ன பண்ணணும்? ரெண்டு பெருக்கணும். அதை நீ எக்ஸாம் ஹால்ல பெருக்கி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எக்ஸாம் முடிச்சுட்டு பெருக்க வருவாங்க பாரு ஆயா, அவங்களே வந்துருவாங்க நீ பெருக்கிறதுக்குள்ள. அதனால இந்த மாதிரி எல்லாம் உன்னை கண்டுபிடிக்க விட மாட்டான். ஓகேவா? அதனால என்ன பண்ணலாம், ரெண்டு பவர் அறுபத்தி எட்டு தான் பதிலே. அப்ப அறுபத்தெட்டு நாணயங்களை சுண்டும் பொழுது எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெறும்னா இரண்டின் அடுக்கு அறுபத்தி எட்டு. ஓகேவா? அதுதான் ஆன்சர் ஆப்ஷன்ல இருக்கும். இப்ப கேள்வி, இருநூத்தி ஐம்பது நாணயங்களை சுண்டும் பொழுது, இருநூத்தி ஐம்பது நாணயங்களை சுண்டும் பொழுது கேள்விக்கு பதில் இரண்டு பவர் இருநூத்தி ஐம்பது. ஏன்னா அங்க கேட்டிருக்க பொருள் நாணயம், நாணயத்துக்கு இருப்பது இரண்டு பக்கங்கள். சோ ரெண்டு மேல எத்தனை நாணயத்தை சொல்றாங்களோ அதை போட்டு. இப்ப நான் கேட்கிறேன், நூத்தி அறுபத்தி ஒன்பது நூத்தி அறுபத்தி ஒன்பது நாணயங்களை சுண்டும் பொழுது இரண்டு பவர் நூத்தி அறுபத்தி ஒன்பது கரெக்டா? அப்ப இருநூத்தி எட்டு நாணயம் ரெண்டு பவர் இருநூத்தி எட்டு, அவ்வளவுதான். இந்த மாதிரிலாம் கூட நாளைக்கு கேள்வி கூற்றுகள்ல வைப்பாங்க. நிகழ்தகவை பொறுத்தவரைக்கும் கூற்றுகளா இப்படி கூட வைக்கலாம், பொறுத்துகள் இப்படி கூட வைக்கலாம். ஐம்பது நாணயங்களை சுண்டும் பொழுது எத்தனை மொத்த நிகழ்வுகள் நடைபெறும்? ரெண்டு பவர் ஐம்பது. இந்த மாதிரி கூட உனக்கு கொஸ்டின்ஸ் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா நாணயம் தான் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்க போறோம், சம்ஸ். அப்ப நாணயத்துல உனக்கு எத்தனை நாணயங்கள் வரும்? ஒரு நாணயம் வரும், இரண்டு நாணயம் வரும், அல்லது எத்தனை நாணயம் வரும்? மூணு மூன்று நாணயம் வரும். சோ ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா, நாணயம்னாலே எத்தனை பக்கங்கள்? ரெண்டு பக்கங்கள். ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாணயம் இருந்துச்சுன்னா உனக்கு என்ன வரணும்? ஒண்ணு தலை இல்லாட்டி பூ, இதுதான் விழுந்திருக்கும். ஒரு நாணயம்னா ஒண்ணு தலை இல்லைன்னா பூ. இரண்டு நாணயம், இரண்டு நாணயம் பார், நான் எழுதெல்லாம் கத்துத்தரேன் உனக்கு சிம்பிளா. இரண்டு நாணயம், ஒன்னு நாணயம் ஒன்று, ஒன்று நாணயம் ரெண்டு. இந்த இரண்டு நாணயம் விழுந்துருந்துச்சுன்னா உனக்கு என்னென்னலாம் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பாரு. இரண்டு நாணயம்னா எத்தனை நிகழ்வுகள்? நாலு நிகழ்வுகள். ரெண்டு, ஒரு நாணயம்னா ரெண்டே நிகழ்வுகள், தலையா பூவா. ரெண்டு நாணயம்னா நாலு நிகழ்வுகள். அது என்னென்னன்றதை பார்க்கலாமா? இதுல தலை விழுந்து இதுலயும் தலை விழலாம். எச்னா தலைமா, டீனா பூ. இதுல தலை விழுந்து இதுலயும் தலை விழலாம். இல்ல இதுல தலை விழுந்து இதுல பூ விழலாம். ரெண்டுமே தலை விழலாம். இல்ல இதுல தலை இதுல பூ, இல்ல இதுல பூ இதுல தலை, பூ தலை, இல்ல ரெண்டுமே பூ பூ. அப்ப தலை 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 பூ, பூத்தலை பூ பூ. ஓகேவா? அப்போ இதுலயும் தலை இதுலயும் தலை, இல்ல இதுல தலை இதுல பூ, இல்ல இதுல பூ இதுல தலை, இல்ல இதுல ரெண்டு. இந்த நாலு நிகழ்வை தவிர வேறு நிகழ்வுகள் விழுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப மூன்று நாணயம். ரெண்டு நாணயம் புரிஞ்சுச்சா? ரெண்டு நாணயம் புரிஞ்சாதான் மூன்று நாணயத்துல எத்தனை நிகழ்வுகள்? எட்டு நிகழ்வுகள். இந்த நம்பர்லாம் ஞாபகம் இருக்கட்டும். ஒரு நாணயம் என்றால் இரண்டு நிகழ்வுகள், ரெண்டு நாணயம் என்றால் நான்கு நிகழ்வுகள், மூன்று நாணயம் என்றால் எட்டு நிகழ்வுகள். அது நல்லா தெரிஞ்சிருக்கணும். இப்ப மூணு நாணயத்துக்கு அந்த எட்டு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தலாமா? நல்லா பாரு. சோ இது நாணயம் ஒன்று, நாணயம் ரெண்டு, நாணயம் மூணு. எப்படி சார் எனக்கு நாலு நிகழ்வுகள் ஈஸியா தெரிஞ்சிச்சு? தலை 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 பூ பூ தலை பூ பூ. இதை எட்டு நிகழ்வுகள்ன்றீங்களே, இதை நான் மனப்பாடம்லாம் பண்ணணுமா சார்? மனப்பாடம் பண்ண தேவையில்ல, ஆனா எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் எப்படின்றத சொல்றேன். இப்ப இந்த ரெண்டு நாணயம் ஈஸியா, இதையே தூக்கிட்டு போய் இங்க ரெண்டு முறை எழுத போறேன். என்ன பண்ண போறேன்? இதையே தூக்கிட்டு போய் இங்க ரெண்டு முறை எழுத போறேன். எங்க எழுத போறேன்னா நாணயம் ரெண்டு, நாணயம் மூணாண்டு, நாணயம் ரெண்டு, நாணயம் மூணாண்டு. தலை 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 பூ பூ தலை பூ பூ. ஓ, இதையே தானே எழுதியிருக்கேன். ஒரு முறை எழுதிட்டேன், இன்னொரு முறை எழுது. தலை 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 பூ பூ தலை பூ பூ. ஓகேவா? சரியா போச்சா? ரெண்டு முறை எழுதிட்டேன். இப்ப இந்த முதல் காலம் எம்டியா இருக்கா? இதுல நாலு தலை நாலு பூ அப்படி லைன்னா நாலு தலை, அடுத்தது நாலு பூ, அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிடுச்சு. இதுதான் அந்த எட்டு நிகழ்வுகள். அப்போ ஒரு நாணயத்தை சுண்டி விடும்போது இரண்டு நிகழ்வுகள், இரண்டு நாணயங்களை சுண்டி விடும்போது மூணு நிகழ்வுகள், மூணு நாணயத்தை சுண்டி விடும்போது எத்தனை நிகழ்வுகள்? எட்டு நிகழ்வுகள். இதுக்கு மேல நமக்கு கேள்விகள் கேட்பாங்க. கேள்வியை படிச்சு பார்த்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? பதில சொல்ல போறோம். ஓகேவா? நாணயம் கேள்விகள் அவ்வளவுதான். சோ இன்று நாணயம் பார்த்துட்டு அடுத்தது பகடையும் சீட்டுகளும் பார்க்க போறோம். ஓகேவா? அடுத்த கிளாஸ்ல. சரி, முடிஞ்சிச்சா? கிளியரா? ஓகேவா? போலாமா? சோ எல்லாத்தோடையும் மொத்த நிகழ்வுகள் பார்த்தாச்சு, ரெண்டு நாலு எட்டு. அப்ப கேள்வியில எத்தனை நாணயம் அப்படின்னு இங்க பாருங்க. ஒரு நாணயம்னாலே மொத்த நிகழ்வுகள் எத்தனை? ரெண்டு. அப்ப ஃபார்முலாவே நமக்கு என்னன்னா நிகழ்தகவு is equal to சாதகமான நிகழ்வுகள் டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள். அப்ப நம்ம கீழே மொத்த நிகழ்வுகள் டிஃபால்ட்டா போட்டுடலாம். ஒரு நாணயம்னாலே கீழே என்ன? ரெண்டு, அவ்வளவுதான். ஓகே, ஒரு நாணயம்னாலே கீழே என்ன? ரெண்டு. ரெண்டு நாணயம்னு கேள்வி படிச்சாலே டிவைடட்ல என்ன போடுவேன்? நாலு.
ஓகேவா? ரெண்டு நாணயத்தை சுண்டி விட்டா எத்தனை மொத்த நிகழ்வுகள்? நாலு. மூன்று நாணயம் பார்த்தாலே கீழே என்ன? எட்டு. அப்போ ஒரு நாணயம்னு கேட்டா ரெண்டு, ரெண்டு நாணயம் கேட்டா நாலு, மூணு நாணயம்னு கேட்டா எட்டு. இது டிஃபால்ட்டா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. அப்ப மொத்த நிகழ்வுகள் எத்தனைன்னு உனக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ கீழே ரெண்டு போடணுமா, நாலு போடணுமா, எட்டு போடணுமான்றதை டிசைட் பண்ண வேண்டியது என்ன? எத்தனை நாணயங்கள் அப்படின்ட்டு. அப்ப மேல போடுறது சாதகமான நிகழ்வுகள். நான் கேள்வியில என்ன கண்டிஷன் கேட்கிறேனோ அதை பொறுத்து அப்ளை பண்றது. சுண்டி விடும் பொழுது தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. தலை எத்தனை முறைமா கிடைக்கும்? மொத்த நிகழ்வுகள் ரெண்டு. ஒன்னு தலை, இல்லைன்னா பூ. தலை எத்தனை முறை கிடைக்கும்? ஒரு முறை தான் கிடைக்கும். அப்ப மேல ஒன்னு. அப்ப ஆன்சர் ஒன் பை டூ போச்சா? அவ்வளவுதான், ஆன்சர் முடிஞ்சிச்சு. சிம்பிள். அப்ப ஒரு நாணயத்தை சுண்டி போடுற இரண்டு மொத்த நிகழ்வுகள், அதுல எனக்கு தலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? ஒன்னு. முடிஞ்சிருச்சு ஆன்சர். சூப்பர். அடுத்தது இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது சரியாக ஒரு பூ, சரியாக ஒரு பூ கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இரண்டு நாணயங்கள் அப்படின்னு வரும்போது கீழே என்னதான் போடணும்? நாலு தான். இப்ப பார்க்கலாமா? நாலு. அந்த நாலு நிகழ்வுகள் இதுதான். ஒண்ணு தலை தலை, இல்ல தலை பூ, இல்ல பூ தலை, இல்ல பூ பூ. அவன் கேள்வியில என்ன கேட்டிருக்கான்? சரியாக ஒரு பூ. ரொம்ப முக்கியமான வார்த்தை. என்ன கேட்டிருக்கான்? சரியா ஒரு பூ தான் வேணும். சார் ரெண்டு பூ இருக்கு, வேணாம். மூணு பூ இருக்கு, வேணாம். சார் பூவே இல்லை, வேணாம். நான் கேட்கறது என்ன? சரியா ஒரு பூ இருந்தா அந்த நிகழ்வை மட்டும் கொடு. ரெண்டு பூ மூணு பூலாம் இருந்தாலும் எனக்கு வேணாம். அப்போ ஒரு கும்பலா ஒரு பசங்க இருக்காங்கன்னா, டேய் அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டு அந்த பையன் மட்டும் வா அப்படின்னு சொன்னா அவன் மட்டும் தான் வரணும். கூட்டத்துல இருந்து யாராவது குறைஞ்சது ரெண்டு பேர் வானா, யார் வேணாலும் ரெண்டு ரெண்டு பேர் வரலாம். அதிகபட்சம் குறைஞ்சதே ரெண்டு பேரை கூப்பிட்டேன். அதிகபட்சம் எவ்வளவு வேணா வரலாம், ஒருத்தன் தான் வரக்கூடாது. புரியுதா சொல்றது? ஒரு கூட்டத்துல கும்பலா இருக்கீங்க, டேய் அந்த ரெட் கலர் டிஷர்ட் போட்டுருக்கான் பாரு, அந்த பையன் மட்டும் வா அப்படின்னா அவன் மட்டும் தான் வரணும், வேற யார் வந்தாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனா இப்ப அந்த கூட்டத்துல அவ்வளவு பேர் இருக்கீங்க, குறைஞ்சது யாராவது ரெண்டு பேர் வாங்கப்பா, இந்த பெஞ்சு தூக்கி வச்சிடலாம், குறைஞ்சது ஒரு ரெண்டு பேராவது வாங்கப்பான்னா ஒருத்தன் கண்டிப்பா வர முடியாது. ஏன்னா குறைஞ்சதே நான் ரெண்டு பேரை கேட்டிருக்கேன். அப்ப குறைஞ்சது ரெண்டு பேர்னா ரெண்டு பேர் வரலாம், ரெண்டுக்கும் மேற்பட்டோர் வரலாம். அப்ப மூணு பேர் வரலாம், நாலு பேர் வரலாம், அஞ்சு பேர் வரலாம். ஆனா ரெண்டுக்கு கீழே வரக்கூடாது. அந்த மாதிரிதான் மீனிங். இங்க கேட்டிருக்கிறது சரியாக ஒரு பூ. அப்ப அந்த நாலு நிகழ்வுகள்ல சரியா ஒரு பூ தான் விழணும். சரியா ஒரு பூ எது இதுல விழுந்திருக்குது? இந்த நிகழ்வுல விழுந்திருக்கு, இந்த நிகழ்வுகள் விழுந்திருக்கு. அப்ப இந்த இரண்டு நிகழ்வுகள்ல தான் சரியா ஒரு பூ விழுந்திருக்கு. கீழே இருக்க இந்த நிகழ்வுகள்ல ரெண்டு பூ விழுந்திருக்கு. அப்ப இதை கணக்குல எடுத்துக்க கூடாது. மேல இருக்க நிகழ்வுகள்ல பூவே விழல, அப்ப இதையும் கணக்குல எடுத்துக்க கூடாது. அப்ப சரியாக ஒரு பூ இந்த இரண்டு நிகழ்வுகள்ல தான் விழுந்திருக்கு. அப்ப ஆன்சர் இரண்டு நிகழ்வுகள்ல சரியா ஒரு பூ விழுந்திருக்கு. அப்ப ரெண்டு பை நாலு. இதை அடிக்கலாம்ல, அடிச்சு எதுனா ஒன்னு பை ரெண்டு. அப்ப ஆன்சர் ஒன்னு பை ரெண்டு. முடிஞ்சிச்சா? ஈஸி தானே? அப்ப இரண்டு நாணயங்களை சுன்ற அப்படின்னும் போது மொத்த நிகழ்வுகள் நாலு. அதுல சரியா ஒரு பூ எத்தனை முறை தான் விழும்? ரெண்டு முறை தான் விழும். ரெண்டு ரெண்டு பை நாலு அடிச்சதுன்னா ஒன்னு பை ரெண்டு. அடுத்த கேள்வி.
இரண்டு நாணயங்கள் பார்த்தோன்னே சொல்லிடலாம். கீழே என்ன வரும்? நாலு. இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது டிவைடட் பை மொத்த நிகழ்வுகள் நாலு. சரியாக இரு தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. சரியா எத்தனை தலை வேணுமா? ரெண்டு தலை. எனக்கு சரியா ரெண்டு தலை தான் வேணும். ஞாபகம் வச்சுக்கோ. இப்ப பாரு, இப்ப பாரு, சரியா எங்க இருக்கு ரெண்டு தலை? முதல் நிகழ்வுகளை மட்டும்தான் இருக்கு. ரெண்டு நாணயத்தை சுண்டி விடுற இந்த ரெண்டு நாணயம் கொஸ்டின். சரியா ரெண்டு தலை இதுல மட்டும்தான் இருக்கு. இதுல என்ன இருக்கு? ஒரு தலை. இதுலயும் ஒரு தலை. இதுல தலையே இல்லை. ஓகேவா? அப்ப சரியா எத்தனை இரண்டு தலைகள் இருக்கக்கூடிய நிகழ்வு எத்தனை? ஒரே ஒரு நிகழ்வு தான். அப்போ சரியா இரண்டு தலைகள் இருப்பது ஒரு நிகழ்வில் மட்டும்தான். அப்போ ஒன்னு பை நாலு தான் ஆன்சர். முடிஞ்சிருச்சு. ஆன்சரே ஒன்னு பை நாலு. இதுக்கு மேல அடிக்க முடியாது இல்ல, அவ்வளவுதான். இங்க இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது இரண்டு நாணயங்கள் தான். அப்ப மறுபடியும் என்ன வரும்? நாலு தான். இரண்டு நாணயங்களை சுண்டி விடும் பொழுது குறைந்தது ஒரு பூவாவது, குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணுமா? அப்ப அதிகபட்சம் எவ்வளவு பூ இருந்தாலும் ஓகே. அப்ப குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணும்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இதே எடுத்துட்டு வரேன். குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணும். இதுல பூ இருக்கா? இல்ல. அப்ப இந்த நிகழ்வு வராது. குறைஞ்சது ஒரு பூ, இதுல ஒரு பூ இருக்கா? எடுத்துக்கலாம். இதுலயும் ஒரு பூ இருக்கு, எடுத்துக்கலாம். இதுல ரெண்டு பூ இருக்கு. சார் ஒரு பூ தானே சார் சொல்றாங்க. குறைஞ்சது ஒரு பூ. சரியாக ஒரு பூ வேற, குறைஞ்சது ஒரு பூ வேற. சரியாக ஒரு பூனா இந்த ரெண்டு நிகழ்வுகள் மட்டும்தான். குறைஞ்சது ஒரு பூனா குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கட்டும், அதிகபட்சம் எவ்வளவு பூ இருந்தாலும் ஓகே. அப்ப இதுவும் எனக்கு ஓகே. அப்ப குறைஞ்சது ஒரு பூனா எவ்வளவு பூ இருந்தாலும் ஓகே. அப்ப இதுக்கு ஆன்சர் மூன்று நிகழ்வுகள். சோ மூணு பை நாலு, மூணு பை நாலு. மூன்று நிகழ்வுகள்ல குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கு. அப்ப மூன்று பை நாலு. அடுத்த கேள்வி, இரண்டு நாணயங்களை சுண்டும் பொழுது பா பார்த்தோன்னே நாலு போட நாலு, தலையே விழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. இந்த மாதிரியும் கேள்வி கேட்கலாம் நெகட்டிவா. தலையே வரக்கூடாதுப்பா. தலையே வரக்கூடாதுன்னா வேற என்ன வரணும்? பூ தான் வரணும். அப்ப தலையே வரக்கூடாதுன்னா இப்ப பாத்துக்கோ, இதுல தலை இருக்கு, அப்ப இது இல்ல. இதுலயும் தலை இருக்கு, இல்ல. இதுலயும் தலை இருக்கு, இல்ல. தலையே வராமல் இருப்பது இது ஒண்ணுத்துலதான். அப்ப தலையே வராமல் எத்தனை முறை இருக்கும் அந்த நிகழ்வு? ஒரு முறை தான் இருக்கும். ஆன்சர் ஒன்னு பை நாலு. தலையே விடாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு ஒன்னு பை நாலு. முடிஞ்சிச்சு. சோ அடுத்தது உனக்கான கொஸ்டின். இப்ப இது நீ போட்டுடலாம்ல. மூன்று நாணயங்கள் கேட்டிருக்காங்க. மூணு நாணயம்னா என்ன பொண்ணு வகுத்தல்ல? என்னம்மா பண்ணா? எட்டு. ஏன்னா மூணு நாணயம்னா எத்தனை நிகழ்வுகள்? எட்டு நிகழ்வுகள். மூன்று நாணயங்களை சுண்டிவிடும் பொழுது மொத்த நிகழ்வுகள் எட்டு. அதுல சரியா இரு தலைகள் பெறுவதற்கான நிகழ்தகவு. அப்ப எனக்கு கரெக்டா எத்தனை தலை தான் வேணும்? ரெண்டு தலை வேணும். பார்க்கலாமா? கரெக்டா ரெண்டு தலை எதுல எல்லாம் இருக்கு பாரு. கரெக்டா ரெண்டு தலை இதுல இருக்கு, இதுல இருக்கு, இதுல இருக்கு. மூன்று நிகழ்வுகள்ல தான் இருக்குப்பா. சரியா இரண்டு தலைகள் வந்து மூன்று நிகழ்வுகள்ல இருக்கு, வேற எதுலயுமே இல்ல. பாத்தியா? இதுல ரெண்டு தலை, இதுல ரெண்டு தலை, இதுல ரெண்டு தலை, மூன்றே நிகழ்வுகள்ல தான் இருக்கு. அப்ப ஆன்சர் மூணு பை எட்டு. மூணு பை எட்டு. இதை மேற்கொண்டு அடிக்க முடியாது. Answer over. ஏழாவது கேள்வி, இங்க பாருங்க, மூன்று நாணயங்கள் தான். அப்ப மூன்று நாணயம்னாலே என்ன? எட்டு. சுண்டும் பொழுது குறைந்தது ஒரு பூவாவது பெறுவதற்கான நிகழ்தகவு. குறைஞ்சது எத்தனை பூவாவது வரணும்? ஒரு பூ. அப்ப குறைஞ்சது ஒரு பூ இருந்துச்சுன்னா அதிகபட்சம் எத்தனை பூ வேணாலும் இருக்கலாம். Okay super. பாரு பாரு, குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்கணுமா? இப்போ குறைஞ்சது ஒரு பூவாவது எது இருக்குது? முதல்ல பூ இருக்குதா? இல்ல. ரெண்டாவது ஒரு பூ இருக்கு, இதுலயும் ஒரு பூ இருக்கு. குறைஞ்சது ஒரு பூ, என்கிட்ட ரெண்டு பூவே இருக்கு. சூப்பர். ஒரு பூ, ஒரு பூ, ஒரு பூ, ஒரு பூ, எல்லாத்துலயுமே குறைஞ்சது ஒரு பூவாவது இருக்குது. இதுல மூணுமே பூவா தான் இருக்குது. அப்ப குறைஞ்சது ஒரு பூ இருக்கதான் செய்யுது. அப்போ ஏழு நிகழ்வுகள், அதாவது மூன்றுமே தலை விழக்கூடிய இந்த நிகழ்வுல மட்டும்தான் நான் சொல்ற கண்டிஷன் பொய், பாக்கி இருக்க எல்லா நிகழ்வுகள்லயும் உண்மை. அப்ப ஏழு நிகழ்வுகள் வந்திருக்கு. சோ ஆன்சர் ஏழு பை எட்டு. இதையும் மேற்கொண்டு அடிக்க முடியாது, ஏழு பை எட்டு தான் ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின், எட்டாவது. எட்டு, மூன்று நாணயங்கள்னு பார்த்தோன்னே எட்டு. சுண்டும் பொழுது சரியாக ஒரு தலை, சரியா ஒரு தலை தான் வேணும். அப்ப எனக்கு தலை எக்ஸ்ட்ரா விழுதுன்னா வேணாம், தலை கம்மியா விழுதுன்னா வேணாம். சரியா எத்தனை தலை தான் வேணும்? ஒரே தலை தான் வேணும். விழுதா பார்க்கலாமா? சரியா ஒரு தலை எது எதுல விழுதுன்றத பாரு. சரியா ஒரு தலை, சரியா ஒரு தலை வந்து இதுல விழுது, இதுல விழுது, இதுல விழுது. இந்த மூணு நிகழ்வுகள்ல தான் சரியா ஒரு தலை. இதுல ரெண்டு தலை, இதுல மூணு தலை, இதுல ரெண்டு தலை, இதுல ரெண்டு தலை. அப்போ மூன்று நிகழ்வுகள்ல மட்டும்தான் சரியா ஒரு தலை விழுது. ஓகேவா? அதனால மூணு பை எட்டு தான் ஆன்சர். இதையும் அடிக்க முடியாது. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றியா? கடைசி கேள்வி உனக்கு நான் வைக்கிறேன் ட்விஸ்ட். மூன்று நாணயங்கள் தான், நீ ஈஸியா போட்டுருவீங்க. மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது கூடவே பார்த்துக்கோ. மூணு நாணயம்னாலே கீழே மொத்த நிகழ்வுகள் எத்தனைன்றது உனக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்துக்கு என்ன போட்டிருப்ப? எட்டுன்னு. மூன்று நாணயங்கள் சுண்டும் பொழுது குறைந்தது குறைந்தது இரு தலைகள், குறைந்தது இரு தலைகளையாவது இரு தலைகளையாவது பெறுவதற்கான பெறுவதற்கான நிகழ்தகவு. குறைந்தது இரு தக, அப்ப வகுத்தல் எட்டு, குறைஞ்சது ரெண்டு தலையாவது இருக்கணும். அப்ப இங்க என்ன வரும்ன்றதை ஆன்சர் பண்ணிட்டு அடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா அடிச்சு ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணு. உனக்கு அந்த எட்டு நிகழ்வுகள் இங்க வைக்கிறேன், பாத்துக்கோ. குறைஞ்சது ரெண்டு தலையாவது வரணும். அந்த குறைஞ்சது ரெண்டு தலை வந்து நாங்க பார்த்துட்டோம், ஆன்சர் எனக்கு தெரிஞ்சிச்சு. நீ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணு. கமெண்ட் பண்ணலன்னா நான் ஒண்ணு பண்ணுவேன், அதான் விடையே அப்படின்னு வச்சுக்கோ. அதை வச்சு நீ ஆன்சர் ஈஸியா பண்ணலாம். ஸோ நல்லபடியா பண்ணுங்க காய்ஸ். இன்னைக்கு வகுப்பு ஒன்று நிறைவடைந்தது. இன்று வகுப்பு ஒன்றுல நம்ம வந்து முதல் கட்டமா நிகழ்தகவினுடைய நாணயங்களை பத்தி கிளியரா பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பு ரெண்டுல பகடை நாணயம் புரிஞ்சாதான் பகடை நமக்கு எளிமையா புரியும். பகடை வந்து ஆறு பக்கங்கள், அப்ப ஆறுல இருந்து தான் போடணும். ஒரு பகடைனா ஆறு பவர் ஒன்னு, ரெண்டு பகடைனா ஆறு பவர் ரெண்டு. இதெல்லாம் உனக்கு அன்னைக்கு கிளாஸ் எடுக்கும் போது புரிய வைக்கிறேன். அப்ப முதல் வேலையா நாணயத்தை பத்தி நன்றாக புரிந்து கொண்டோம். அடுத்தது பகடை, பகடைக்கு அடுத்தது சீட்டுகள். இது ரெண்டுத்தையும் ஒரே கிளாஸ்ல பார்த்தலாம். வகுப்பு ரெண்டு, வகுப்பு மூன்று பந்துகள் கணக்கை பத்தி பார்த்துட்டு நம்ம வந்து நிகழ்தகவு டாபிக்கை முடிச்சுக்கலாம். ஓகேங்களா guys? So all the very best for your upcoming exams எல்லாத்துக்குமே. ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம். Thank you.